வணக்கங்க. 13/8/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக பாருங்கள். பதிவுகள் வந்து 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். மாடுகள் கன்றுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம், என்ன விளக்கம் தேவைப்பட்டாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். கூகுள் பே பண்ணுறதுக்கு, நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி எல்லாத்துக்குமே அந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. மதிய வீடியோ, மாலை வீடியோ இரண்டுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள், தனித்தனியான இடம்ங்க. மதிய வீடியோ ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து வருது. மாலை வீடியோ வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து வருதுங்க. அதனால் அதுக்கு தனி தொலைபேசி எண் இருக்குங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா தான் அந்த தகவல் எல்லாமே முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரி கிடாரி கன்றுங்க, ஒரு மயில கிடாரி கன்றுங்க, ஒரு ஜோடி மயில காளை கன்றுங்க, ஒரு ஆலம்பாடி மாடு கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காரி கிடாரி கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்கிற தவிர ஒன்றும் குறை எதுவும் இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் கன்றுகள் வளர்க்கணும். மழை வந்து பார்த்திங்கன்னா கடந்த 4-5 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பகுதிகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து நல்ல மழைப்பொழிவு இருந்துட்டு வருதுங்க. உங்களுக்கு மேய்ச்சல் வருது, கன்றுகள் வாங்கி விடணும், பொடிக்கண்ணாக இருக்கணும், விலை குறைவாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. 5 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காரி கிடாரி கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை. கண்ணு வால் நல்லா சன்ன வாலுங்க, தெளிவான கண்ணாக வந்து சேரும். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் கேலண்டரில் மார்க் பண்ணி சரியாக பண்ணிங்கன்னா கன்றுகள் இளைக்காதுங்க. கன்றுகளுக்கு அடர் தீவனம் பழக்கும் முறை வந்து ரொம்ப எளிமையானதுதாங்க. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு வந்து ஒரு 100 கிராம்லேருந்து இந்த மாதிரியான கன்றுகளுக்கு 100 கிராம்லேருந்து ஒரு 150 கிராம் முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் இந்த ஊற வச்சு புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக உமித்தவிட போடுங்க. அது கூட ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு 5 to 10 gram கல் போட்டு நல்லா பெசர்னாப்பில் உருண்டையை பரட்டி வச்சிங்கன்னா கன்றுகள் நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை நல்லா சுவையாக இருக்கும், கடலை புண்ணாக்கு நல்லா வாசமாக இருக்கும். பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வைங்க. அந்த தண்ணீரை வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் மாற்றி வச்சுருங்க. கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள்லேயோ மருத்துவமனையிலையோ 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவீடுகளில் கிடைக்குங்க. சதுர வடிவில் கிடைக்குங்க. அதை வந்து நடுவாண்ட அவங்களே ஓட்டை போட்டு தான் அந்த கல் கிடைக்கும். அது எதற்கு அப்படின்னா கன்றுகளில் ஏற்படக்கூடிய மினரல் டெஃபிஷியன்சிங்க, தாது உப்புக்களினுடைய குறைபாட்டை சரி செய்வதற்காக நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக கொடுக்கறது தான் இந்த தாது உப்பு கலவை கட்டிகள்ங்க. இந்த கட்டிகளை நீங்கள் கட்டி தொங்க விட்டுட்டிங்கனாலே கன்றுகள் வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. உடல் வளர்ச்சிக்கு மினரல்ஸ் வந்து கண்டிப்பாக அவசியம்ங்க. அந்த மினரல் டெஃபிஷியன்சி இல்லாமல் கன்றுகள் வளரணும், ஒரு கன்று வந்து ஊக்கமாக வரணும்னா இது எல்லாமே சரியான அளவுகளில் இருந்தால் மட்டும்தான் கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு நல்ல தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 7 மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல கூறுவாரான கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிள்ளை நிறத்தில் வருங்க. பிள்ளைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது நெத்தியில் செம்முடி இருக்கிறத நம்ம பிள்ளைன்னு சொல்கிறோம். பிள்ளை நிறமாக வருங்க. கண்ணுக்கு 6 to 7 மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது, வால் இறக்கம் இருக்குதுங்க. கூர்வாரான கிடாரி கன்று. நேற்று அதற்கு முதல் நாள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதிகளில் இரவு மட்டும் நல்ல மழைப்பொழிவு இருந்துகிட்டு இருக்குதுங்க. அதனால் கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து கொஞ்சம் தண்ணி குடிக்காமல் தான் இருக்கும். பொதுவாக காலையில் நேரம் நம்ம எடுக்கிற வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து வைக்கோலோ சோளத்தட்டோ வரத்தீவனம் போட்டு 11 மணிக்கு மேலே தண்ணி வச்சோம்னா கன்றுகள் தண்ணி குடிச்சு பழகிக்குங்க. இதனுடைய விற்பனை விலை 16,000 ரூபாய். நல்ல கூறுவாரான கிடாரி கன்று காங்கேயம் கன்றுகள் தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னா முந்தைய கன்று இந்த கன்று இரண்டு கன்றுகளையும் நீங்கள் ஜோடியாக கூட வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின விளக்கம், நேரில் வந்து பார்க்குறதுக்கான முகவரி எல்லாம் தெளிவுபடுத்திட்டு போய் பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட ஊர்கள் அனைத்துக்குமே நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா ஜாயிண்ட் வாடகை வரும்போது தான் வந்து ஒரு மாடு ஒரு கன்று வாங்கினாலும் அவங்களுக்கு கன்று ஒரு 10,000க்கு வாங்குறாங்க, வாடகை 5,000ங்கும் போது அது ரொம்ப பெரிய தொகையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து ஜாயிண்ட் வாடகையை பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோ பதிவில் அடுத்ததாக பார்க்கிறது வந்து 12 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ஜோடி காளை கன்றுகள் இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. நல்ல முகக்கூறில் கொம்புகள் முன்னது பின்னது மாறாமல் தெளிவான காளை கன்றுகளாக இருக்குதுங்க. ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. நல்ல தரமான காளை கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. இப்போ தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் 200 கிலோமீட்டர் வருதுன்னா அப் அண்ட் டவுன் 400 வந்துருங்க. நம்ம 400 கிலோமீட்டருக்கு போடாமல் ஒரு சிங்கிள் 200 கிலோமீட்டருக்கு இன்ட்டு 14 போட்டோம்னா 2800ங்க. வழி செலவு டோல்கேட் ஏதாவது இருந்ததுன்னா அதை கூட சேர்ந்து வருங்க.
இல்லை அதுலேருந்து ஏதாவது இன்னும் குறைச்சி பண்ணுற மாதிரி இருந்தாலும் நாங்கள் பண்ணியும் கொடுத்துட்ருக்குறோங்க. நல்ல கன்றுகள் தொடர்ந்து பதிவுகள் போட்டுட்டு வர்றோம். உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா தரமான கன்றுகள் வேணும்னா நம்ம பதிவுகளை பார்த்துட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான கன்றுகளை நீங்கள் வாங்கி குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி தவிடுகள் வச்சு நல்லா பழக்கி இன்னொரு 3 மாதம் 4 மாதம் போனதுக்கப்புறம் அப்படின்னு நுகம் வச்சு பழக்கி ஒரு வருஷத்துக்கு நல்லா தரமாக கொண்டு வந்து வருஷ கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உழவு பழக்கத்தோடவோ இல்லை வண்டி பழக்கத்தோடவோ நீங்கள் வந்து கன்றுகளை நல்லா தரமாக்கி கொண்டு வந்து வருடாந்திர காங்கேய மாடுகளுக்கான பிரத்யேகமான கால்நடை சந்தைகளான ஆடி மாதம் வரக்கூடிய குருநாத சுவாமி தேர் திருவிழா, சித்திரை மாதம் வரக்கூடிய கண்ணபுரம் தேர் திருவிழா, ஆடி மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பழனியில் வந்து தொப்பம்பட்டி தேர் திருவிழா ஆடி 18 அன்னைக்கு நடைபெறுங்க. அங்கே இங்கெல்லாம் கொண்டு வரலாமுங்க. இல்லைன்னா ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் அத்திக்கொம்பை தேர் திருவிழா. ஏதாவது ஒரு வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ மதிப்பு கூட்டல்ங்கிறது அதுதானுங்க. இந்த மாதிரி கன்றுகளை வாங்குகிறோம், கன்றுகளை ஒரு தயார் பண்ணி ஒரு சின்ன மெனக்கடலோட கன்றுகளை கொண்டு வந்து வைக்கும்போது விற்பனை செய்யும்போது அதற்கான விலை நமக்கு லாபமாக கிடைக்குங்க. அதே மாதிரி குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணுறது, கன்றுகளுடைய உடல் வளர்ச்சியை வந்து நம்ம வந்து அவ்வப்போது கூர்ந்து பார்க்கறது, இதெல்லாம் சரியாக பண்ணோம்னாலே நமக்கு வந்து லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்ம செய்ய வேண்டியது கன்றுகளுக்கு கேலண்டரில் நோட் பண்ணி குடல் புழு நீக்கம், தவிடு 2 நேரம் சாப்பிடுதாங்கிறது, ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தால் உடனடியாக முதலுதவி மாத்திரைகள் நம்ம வந்து மருந்தகத்தில் வாங்கி வச்சு போட்டுக்கிறது. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு ஆலம்பாடி இன மாடுங்க. ஆலம்பாடி இன கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. 6 பல்லு, ரெண்டாவது ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாய்ச்சல் இல்லை. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே கறந்துக்கலாமுங்க. 6 பல்லு, இரண்டாவது ஈத்து, ஆலம்பாடி மாடு, ஆலம்பாடி கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 1.5, சாயங்காலம் 1 அந்த அளவுக்கு கறக்கலாமுங்க. கன்று மாடு சுழி சுத்தமாக இருக்குது, குணவனமாக இருக்குது. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு இல்லைங்க, அதனால் கொஞ்சம் எலும்புந்தோலாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல கூர்வாரான மாடுங்க. வட தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் அவங்களுடைய வீட்டு தேவைக்காகவும் வண்டி உழவு பழக்கத்துக்காகவும் அவங்க பெரும்பாலும் வச்சுருக்கிறது ஆலம்பாடி மாடு தான். நம்ம கொங்கு மண்டலத்தில் அதிகப்படியாக காங்கேயம் விரும்புகிற மாதிரி அங்கே ஆலம்பாடிகள் இருக்குங்க. வடமஞ்சு விரட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தை 100 மீட்டர் 200 மீட்டரை வந்து காளைகளோ பசுமாடுகளோ வந்து எவ்வளோ வினாடிகளில் கடக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு குறிப்பாக வச்சுருப்பாங்க. அதை வச்சு மாடுகளுடைய விலை நிர்ணயம் வந்து லட்சக்கணக்கில் கூட ஆலம்பாடி மாடுகள் விற்பனை ஆகுதுங்க. கடைசியாக கூட ஒரு ரேஸுக்கு ஓட்டுற ஒரு ஆலம்பாடி காளை வந்து பார்த்திங்கன்னா 9 லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கண்ணு கிடாரி கண்ணு, பல்லு பாக்கி, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், சுழி சுத்தமாக இருக்குது. பாலோட அளவீடு 1.5 1 கறக்கும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 37,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு நேரில் போய் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ஆலம்பாடி மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், பல்லு பாக்கியாக வேணும், கால் நனைக்காத மாடாக இருக்கணும், லோ பட்ஜெட்டில் இருக்கணும், பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.